ஸோ அனுபவத்தினால வர்றதுதான் விசுவாசம்.
ம். ம்.
சரிங்களா? ஆபிரகாம் வந்து எந்த புக்கு படிச்சான்? ஆபிரகாம் பைபிள் இருந்ததா?
ம். ம். இல்ல.
சரிங்களா?
ஓகே. ம்.
ஆபிரகாம் தியாலஜி படிச்சானா? டாக்டர் படிச்சானா? ஆபிரகாம் ஃபுல்லாவே தேவனை அனுபவிச்சான்.
ம்.
மோசே தேவனை அனுபவிச்சான். தாவீது தேவனை அனுபவிச்சான். நிறைய அனுபவம் சொல்றீங்க என்கிட்ட.
சரி. ஓகே.
இப்படி நான் அனுபவிச்சேன், இது பண்ணேன், இது பண்ணேன், இவர் வந்தாரு, எலியா வந்தாரு, நான் உட்காந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டேன்னு சொல்றீங்கன்னா நான் அதை நம்பாமலாம் இருக்க மாட்டேன், நம்புவேன்.
<laughs> சரி. சரி. ஓகே.
அதை உண்மையா இல்லையான்றது எதை வச்சு கண்டுபிடிக்கும்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நோய் வந்து கர்த்தர் தான் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சில பேரு.
அது கிறிஸ்துவ கிட்ட ஃபிட் ஆக மாட்டேங்குதுல்ல, கிறிஸ்துவுக்கு ஃபிட் ஆக மாட்டேங்குது.
ஆ, ஆ, ஆ. ஓகே. ஸோ அதை நம்ம ஏத்துக்கணும்.
ஸோ நான் எடுத்துக்க மாட்டேன்.
Okay, okay.
நீங்க பைபிள்ல இருந்தே 4 வசனம் காட்டினாலும் கிரைஸ்டோட ரெவலேஷனுக்கு அது ஃபிட் ஆக மாட்டேங்குது.
ஆ, ஆ. ஓ, ஓ. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓகே, ஓகே.
அல்டிமேட் ரெவலேஷன் புக் இல்ல, அல்டிமேட் ரெவலேஷன் ஜீசஸ். மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன், மனுஷர் பேசாத பாஷைகள் எல்லாம் கேட்டேன், அதெல்லாம் நிறைய மேட்ரு பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு.
பண்றது. ஆ, ஆ. ம். <laughs> ஸோ அதை வந்து அவர் உபதேசமா பண்ணலன்றீங்க.
பண்ணலன்ற
ஓகே, ஓகே. ஸோ அனுபவங்கள் அனுபவங்களா தான் நம்ம வச்சுக்கணும்.
அதை உபதேசமா டீச் பண்ணி எல்லாருமே இதை நீங்க பண்ணணும் அப்படின்றத சொல்லணும்.
நடக்கும் அப்படிங்கிறத. இப்போ நிறைய ஊழியக்காரங்களை பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு டாக்டரின்னு பேசுகிற ஒரு நீங்கள் நிறைய டாக்டர் நிறைய அனலைஸ் பண்ணி பேசுறீங்க, அது ஒரு பக்கம். சிலர் வந்து அனுபவங்களை பேசுகிறாங்க, அனுபவங்களை எடுத்து மக்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பட் இன்னைக்கு மக்களே சில நேரம் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. இந்த அனுபவங்களுக்கும் சில நேரம் வேதத்துக்குமே வந்து சம்பந்தமே இருக்க மாட்டேங்குது. அவங்க சொல்கிற அனுபவம் ஒன்று, பைபிளில் இருக்கிற வசனம் ஒன்று, அப்படி மாதிரி இருக்கு. ஸோ எதை பேஸ் பண்ணி நம்ம மூவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அனுபவங்கள், அதாவது கிறிஸ்தவம்ன்றது வந்து அனுபவத்தினால ஒரு வர காரியம். நான் தான் சொன்னேன்ல, அறிகிற அறிவுன்றது புத்தக அறிவு கிடையாது, அனுபவ அறிவு.
ம், ம். ம்.
ஸோ அனுபவத்தினால வர்றதுதான் விசுவாசம்.
ம். ம்.
சரிங்களா? ஆபிரகாம் வந்து எந்த புக்கு படிச்சான்? ஆபிரகாம் பைபிள் இருந்ததா?
ம். ம். இல்லை.
சரிங்களா?
ஓகே. ம்.
ஆபிரகாம் தியாலஜி படிச்சானா? டாக்டர் படிச்சானா? ஆபிரகாம் ஃபுல்லாவே தேவனை அனுபவிச்சான்.
ம்.
மோசே தேவனை அனுபவிச்சான்.
ம்.
தாவீது தேவனை அனுபவிச்சான்.
ம்.
ஸோ தாவீதுக்கு நியாயப்பிரமாணம் இருந்தது.
ம்.
ஆனா அவன் வந்து மதவாதியா மாறாம இருந்ததுக்கு காரணமே அவன் அனுபவத்தை வச்சு இதை இன்டர்பிரேட் பண்ணான்.
ம். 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 புரியுது.
சரிங்களா? அதனாலதான் வந்து சில நேரம் போய் அந்த பிரீஸ்டிட்ட போய் ஹோலி பிரெட்டை வாங்கி சாப்பிட்றான், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறான்.
ம்.
அது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு புக்குக்கு.
ம்.
ஆனா செய்யறான்.
ம்.
அடி வாங்கி செத்துருவான்னு இருக்கு, ஆனா தைரியமா போய் செய்யறான், சாகல.
ம். ம்.
அதை இயேசு கோட் பண்றாரு அத்தனை வருஷம் கழிச்சு.
ம்.
இவன் கை கழுவாம சாப்பிட்டோன்னே கேள்வி கேட்டோன்னே, தாவீது ஹோலி பிரெட் வாங்கி சாப்பிட்டானே சாகலையே, என்ன பண்ண, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு தாவீது இருந்திருக்கான் ஓல்டு கவனன்ட்லயே.
Okay, okay.
So அனுபவம் தான், அனுபவத்தை வச்சுதான் புக்கே இன்டர்பிரேட் பண்ணணும்.
புரியுது. ம். புரியுது. ம்.
சரிங்களா? சோ அனுபவத்துக்கு விரோதமானவன் அல்ல, அனுபவங்களை விரும்புகிறவன், அனுபவங்களை வாஞ்சிக்கிறவன், அனுபவங்களை மதிக்கிறவன்.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் திரும்ப பேரடாக்ஸுக்கு வரேன் இப்ப.
ம். ம்.
ஸோ நீங்க இப்போ நிறைய அனுபவம் சொல்றீங்கன்ட்டு, இப்படி நான் அனுபவிச்சேன், இது பண்ணேன், இது பண்ணேன், இவர் வந்தாரு, எலியா வந்தாரு, நான் உட்காந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்டேன்னு சொல்றீங்கன்னா நான் அதை நம்பாமலாம் இருக்க மாட்டேன், நம்புவேன்.
சரி, ஓகே. <laughs> சரி. சரி. ஓகே.
அதை உண்மையா இல்லையான்றது எதை வச்சு கண்டுபிடிப்பேன்னா, நீங்க உங்க உறவுகள் எப்படி இருக்குன்றதை பார்ப்பேன்.
சரி. Okay, okay.
உண்மையா இருக்கீங்களா, உங்க ஒய்ஃப்க்கு உண்மையா இருக்கீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ! ஓ! சரி.
அதுலலாம் நிறைய பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா இந்த எலியாவெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
சரி. ஓ! ஓ! இதுலயே போய் சொல்லிருப்பாருங்கிற மாரி. ஓகே, ஓகே. புரியுது.
சரிங்களா? ஸோ வரங்களினாலே அறிவீர்கள்னு போடல, கனிகளாலே அறிவீர்கள்னு போட்டிருக்கு.
ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ எனக்கு வந்து கனிகள் ரொம்ப முக்கியம், அது ஒண்ணு.
சரி. ஓகே.
ஸோ அனுபவங்கள் பேசுறவங்கள்ட்ட எப்பயுமே நான் அதான் சொல்லுவேன், சரி உங்க ஒய்ஃபை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ! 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 Okay, okay.
ஒய்ஃப்ட்ட பேசுவேன், எப்படி இவரு எப்படி இருக்காரு உங்ககிட்டன்ட்டு.
ஓ! ம்.
இவர் என்ன
<laughs> அத வச்சு ஒரு கண்டுபிடிச்சிருவீங்க.
அப்படின்னா இவரோட அனுபவத்தை அப்படி வச்சுக்க வேண்டியதுதான்.
Okay, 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 okay.
அது ஒண்ணு.
சரி.
ஸோ பிப்ளிக்கலோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டு காரியம் சொல்லுவேன்.
சரி. ஓகே.
எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் ஒன்று இருக்கு, ஆன்டை கிரைஸ்ட்னு ஒன்று இருக்கு.
சரி. சரி.
எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல்னா எல்லாத்துக்குமே வேத ஆதாரம் வேணும்னுலாம் சொல்ல முடியாது. வந்து முட்செடி பேசிச்சு, இப்ப இன்னைக்கு காலத்துல ஒரு முட்செடி என்கிட்ட பேசிச்சுன்னு நம்ம சொல்றோம் வைங்களேன், வேத ஆதாரம் எங்க அப்படி இப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி. ஓகே, ஓகே. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஸோ எல்லாத்துக்குமே வேத ஆதாரம் கண்டுபிடிக்கிறதுக்காக அனுபவங்கள் இல்லை, அதுக்காக வேதமும் இல்லை, வேதம் அதுக்காக கொடுக்கவும் படல.
ம், ம். ம். ம்.
ஸோ வேதம் வந்து டாக்டரின்ஸ் போதிக்குது, ஒரு நரேட்டிவ் கொடுக்குது, கதையை ஒரு விதமா சொல்லுது, தேவன் ஒரு விதமா வெளிப்படுத்துது கிறிஸ்துவின் மூலமா.
ம். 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 புரியுது. ம்.
சரிங்களா? சோ கிறிஸ்துவனுடைய கேரக்டருக்கு விரோதமா இருக்கா
ம்.
இவங்க சொல்ற அனுபவங்கள், தேவனை காட்டுற விதங்கள் கிறிஸ்துன்ற கேரக்டருக்கு விரோதமா இருக்கா, இல்லாட்டி கிறிஸ்துவோடைய வெளிப்பாடுக்குள்ளதான் ஃபிட் ஆகுதா அப்படின்ட்டு தான் நான் பார்த்துட்டு அதை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்பேன்.
ம். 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 இப்ப சில இது நான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நோய் வந்து கர்த்தர் தான் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சில பேரு.
அது கிறிஸ்து கிட்ட ஃபிட் ஆக மாட்டேங்குது இல்ல, கிறிஸ்துவுக்கு ஃபிட் ஆக மாட்டேங்குது.
ஆ, ஆ, ஆ. ஓகே. ஸோ அதை நம்ம ஏத்துக்கணும்.
ஸோ நான் எடுத்துக்க மாட்டேன்.
Okay, okay.
நீங்க பைபிள்ல இருந்தே 4 வசனம் காட்டினாலும் கிரைஸ்டோட ரெவலேஷனுக்கு அது ஃபிட் ஆக மாட்டேங்குது.
ஆ, ஆ. ஓ, ஓ. ஸோ அந்த மாதிரி ஒரு okay, okay.
அல்டிமேட் ரெவலேஷன் புக் இல்ல, ultimate Revelation Jesus.
ஓ, ஓ. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்க நம்புறீங்க. ம். பட் பெரிய ஊழியர்கள், நிறைய ஊழியக்காரங்களே அந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் சொல்றாங்க.
ஆமா,
அதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க? அதெல்லாம் வந்து
அதனாலதான் சொல்றேன். ஸோ நோபடி, இப்போ மோசே எலியா வந்துடுறாங்க மலையில, இயேசு இருக்காரு, இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு தான் வருது ஒழிய இவங்களுக்கு செவி கொடுங்கள் இல்ல, எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னே இல்லை.
ம். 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 ம்.
ஸோ ஊழியக்காரங்க நல்லது, ஆனால் இயேசுக்கு செவி கொடுக்க தான் இருக்கும். ஸோ இயேசுக்கு ஃபிட் ஆகாத அனுபவங்களை நம்ம கொஸ்டின் பண்ணுவோம்.
ம். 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 பட் அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஊழியக்காரரா கூட இருக்கலாம். பட் அவங்கள உங்களுக்கு மாறா செஞ்சு அப்படி கூட நீங்க ஏத்துக்கிறது இல்லை அதை.
அந்த ஆமா,
ஸோ ஏதோ விதத்துல இவங்க ஒரு தப்பா சொல்றாங்கங்கிற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
நிறைய பேர் பரலோக தரிசனத்தை பத்திலாம் பேசுறாங்க, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன். இப்ப தரிசனங்களா இருக்கட்டும், தீர்க்க தரிசனங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆமா
பரலோகத்துக்கு போனேன், அங்க பார்த்தேன், அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க ஓகேவா நம்புறீங்களா?
நம்புறேன் நம்புறேன் நம்புறேன். ஆனா அதுல என்ன பார்த்தாங்க, அதை என்ன இன்டர்பிரேட் பண்றாங்கன்றது அவங்க கண்ணாடியை பொறுத்துன்ற.
Okay okay okay. So அதுலதான் உண்மையா பொய்யாங்கிறத நீங்க பாக்குறீங்களா எப்படின்னு கேக்குறது?
அது அவங்களுடைய கண்ணாடியை வெளிக்காட்டுதுன்ற. அவங்க அவங்க இன்டர்பிரேட் பண்ற, அவங்க எக்ஸ்பீரியன்ஸை இன்டர்பிரேட் பண்ற விதங்கள், அவங்க என்ன லென்ஸ் யூஸ் பண்றாங்கன்றதை ரிவீல் பண்ணுது.
ஓ ஓ ஓ. ம். ஸோ அப்படி நீங்க எடுத்து பார்த்தா இப்போ நம்ம அனுபவங்களை நோக்கி நம்ம போக முடியாது இல்லையா? மக்களே வந்து அவங்கள அந்த அந்த டிராவல் பண்ண முடியாது இல்லையா? அவங்க ஏதாவது ஒரு அனுபவங்கள் சொல்லிட்டு இருக்காங்க, அதை பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ண முடியாது.
பண்ணலாம், அதுதான். பட் அனுபவத்தை உபதேசமா மாத்தக்கூடாது.
ம்.
அனுபவத்தை உபதேசமா மாத்தக்கூடாது.
ஓகே.
அனுபவங்களை பத்தி பவுல் பேசுறாரு, ஆனா அதை வந்து உபதேசமா டீச் பண்ணல.
சரி. Okay okay okay. So அந்த மாதிரி உபதேசமா டீச் பண்றது.
மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டேன், மனுஷர் பேசாத பாஷைகள் எல்லாம் கேட்டேன், அதெல்லாம் நிறைய மேட்ரு பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆ ஆ. ம். <laughs> ஸோ அதை வந்து அவர் உபதேசமா பண்ணலன்றீங்க.
பண்ணலன்ற.
Okay okay. So அனுபவங்கள் அனுபவங்களா தான் நம்ம வச்சுக்கணும். ம்.
அதை உபதேசமா டீச் பண்ணி எல்லாருமே இதை நீங்க பண்ணணும் அப்படின்றத சொல்லக்கூடாது.
நடக்கும் அப்படிங்கிறத. ஓகே.
அனுபவங்களை வாஞ்சிக்கலாம்,
ம்.
என் அனுபவங்களை நான் சொல்லி இதெல்லாம் வாஞ்சிக்கலாம்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா அதை உபதேசமா டீச் பண்ணி, இப்ப நான் லாஃப்டரே சொல்றேன், லாஃபிங்கிறது என்னுடைய அனுபவம் இல்லைங்களா?
சரி. சரி. ஆமா. ம்.
அந்த அனுபவம் உங்களுக்கு வரணும்னு நான் விரும்புறேன், உங்களுக்காக ஜெபம் பண்றேன்.
ம். ம். சரி. சரி.
ஆனா நீங்க சிரிக்கலைன்னா ஆவிக்குரியவங்க இல்ல அப்படின்னு சொல்லி நான் உபதேசமா அதை டீச் பண்ணக்கூடாது.
Okay, okay. புரியுது, புரியுது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் இதனுடைய இது மாறுதுன்றீங்க. அப்போ மக்கள் என்ன பேஸ் பண்ணி போகணும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலரே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய இது கேட்காம. நீங்களும் வந்து நிறைய நிறைய விளக்கங்கள் கொடுக்குறீங்க. அப்படி இல்லாம ஒரு அனுபவம் சார்ந்தவங்களே டிராவல் பண்றாங்க. கடைசியில
அதான் அவங்க போய் ஏன் மாட்டிக்குவாங்க.
ஸோ அதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும்ன்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நிறைய பைபிள் படிக்கணும்ன்றீங்களா?
சவுண்ட் டீச்சிங் இருக்கணும், சவுண்ட் டீச்சிங் இருக்கணும்.
என்ன? ஓகே.
ஸோ யாருக்கு செவி கொடுக்குறோன்றது ரொம்ப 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 முக்கியம்.
ஓ!
ஸோ எந்த டீச்சர்ஸை கேட்குறோன்றது ரொம்ப முக்கியம்.
Okay, okay.